Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவரை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி காலிஃப்ளவர் மல்லி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு பர்ஃபெக்டான ஸ்டார்டர் ரெசிபி, கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, அரை கைப்பிடி புதினா மல்லி இதெல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ காலிஃப்ளவரை நான் நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதோடவே ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த க்ரீன் பேஸ்ட் இதோட சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனது ஒரு பத்து நிமிஷம் இது ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச காலிஃப்ளவரை இதோட சேர்த்துக்கலாம். போடுறப்போ கேஸ் ஹை ஃப்ளேமில் இருக்கும், போடுறதும் கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ காலிஃப்ளவர் ஒரு சைட் வெந்ததும் திருப்பி போடுங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்து ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். நல்லா இந்த மாதிரி வந்ததும் எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சுன்னு. இது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வீட்டில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடணுன்னா டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் இதை செஞ்சு அசத்திடலாம். அவ்வளோதான், சூப்பரான காலிஃப்ளவர் மல்லி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.